பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கு ஆதரவாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ரிசல்ட் தெரிஞ்சு, தேர்தல் முற்றி முடிவு தெரிஞ்சு ஒரே தொகுதி எனக்கு தெரிஞ்சு பொள்ளாச்சின்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு உங்களோட எழுச்சி இருக்கு. ஆனா இதே எழுச்சி ஏதோ உதயநிதி வந்தாரு, போய் பார்க்க போனோம், பேசினாரு, கலைஞ்சு போயிட்டோன்னு இல்லாம இன்னும் ஒரே நாள் தான் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி தேர்தல். பத்தொன்பதாம் நீங்க அடுத்த மாசம் நினைச்சுக்காதீங்க. வர்ற வெ வர்ற வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னும் மூணு நாள் தான் இருக்கு பிரச்சாரத்துக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. இருபது இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. இதே உணர்வோடு, இதே எழுச்சியோடு, இதே வேகத்தோடு நீங்க பிரச்சாரம் பண்ணீங்கன்னா சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க. அப்போ அப்ப நம்முடைய எதிரணியினர்லாம் ஒரே அணியா இருந்தாங்க. இப்போ ரெண்டு அணியா பிரிஞ்சு நாடகம் ஆடிட்டு எதிர்க்கிற மாதிரி வராங்க. அது மட்டும் இல்ல, இந்த மூன்று வருஷ திராவிட மாடல் அரசுல நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனால இந்த முறை நம்முடைய வேட்பாளரை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்க போறீங்க? ஆ எவ்வளோ? நீ சொல்லிட்டு போயிருவ, கரெக்டா சொல்லுங்க. நான் நாலாம் தேதி காலையில டிவி ஓபன் பண்ணி பார்ப்பேன், பொள்ளாச்சி எவ்வளோ வித்தியாசம் பார்ப்பேன். சரி சரி, நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். குறைந்தது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களை வெற்றி பெற வைக்க வெற்றி பெற வைப்பீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? எந்த சின்னம்? திருப்பி சொல்லுங்க, கேட்கல. பின்னாடி இருக்கவங்க சொல்லுங்க. சரி, எல்லாரும் கையை தூக்கி ஒன்னா சொல்லுங்க. உதயசூரியன் சின்னத்துல வர்ற வெள்ளிக்கிழமை காலையில வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில வாக்குப்பெட்டியில எத்தனை இடம்? மொத பேரு நம்முடைய வேட்பாளர் அண்ணன் ஈஸ்வரசாமியோட பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். சரியா? அதுக்கு பக்கத்துல ஒரு நீல கலர் பட்டன் இருக்கும், சின்ன பட்டன். அதை அமுக்கி நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சே ஆகணுமா? வச்சே ஆகணும், வைப்பீங்கல்ல? ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிறதே கிடையாது. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவாரு. நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் பறிச்சுட்டாரு. அதிமுக அடிமைகள் இருக்கும்போது இந்த நாலு வருஷத்துல பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, எடப்பாடி பழனிசாமி இல்ல, பாதம் தாங்கி பழனிசாமி தலைவர் செல்ல பெருசிருக்கார். அவரு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய அனைத்து உரிமைகள், மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, மாநிலத்தோட அத்தனை உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாரு. ஏன் அவர் அப்படி பண்ணாரு தெரியுங்களா? ஏன்னா நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா? திரு பாதந்தாங்கி பழனிசாமி நீங்க முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தீங்களா? பின்ன அவர் எப்படி முதலமைச்சரானாரு?
நீங்க எல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க. இதோ இதான் தெரியுதாம்மா யாருன்னு? கீழே படுத்திருக்காரு யாருன்னு தெரியுதா? முட்டி போட்டு படுத்திருக்காருல்ல, இவர்தான் முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவர். இது மாதிரி ஒரு போட்டோ உலக வரலாற்றிலே எங்கேயுமே கிடைக்காது. ஒரு முதலமைச்சர் தவழ்ந்து தவழ்ந்து போய் ஆறு மாச குழந்தை மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து போய் டேபிள் சேர்க்குள்ள பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலில் விழுந்து முதலமைச்சராகி கடைசியில் அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் பச்சை துரோகி பழனிசாமி.
பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்ட காட்சிகளை பார்த்தோம்.